ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னிடம் பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவருடைய பெயரை உன் மனதார ஆழ்மனதில் சொல்லிக்கொண்டே இந்த நட்சத்திரத்தை ஒரு நிமிடம் பார். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதை நிறைவேற்றி கொடுக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. உன்னுடைய மனம் விரும்பும் உறவு யாராக இருந்தாலும் உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரை மனதார நினைத்து கொண்டு அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை பார். இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயத்தை ஏற்படுத்தி உன் மனதை குளிர வைக்கிறேன். உன்னிடம் பேசாமல் மௌனமாக கோபத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, கவலை கொள்ளாதே. உன் சாயப்பா உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வெகுநாள் ஆசை என்னும் ஒரு மணி நேரத்தில் நிறைவேறும் என்பதை இந்த நேரத்தில் உனக்கு தெள்ளத் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. நம்பிக்கையோடு போராடு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததெல்லாம் நல்லதாகவே நடக்கும். அதை நான் நடத்தி கொடுப்பேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.